கிறிஸ்து இயேசுவினாலே ஜெயம் கொடுக்கிற பிதாவாகிய தேவனை தோத்தரிக்கிறேன். கிருபையாக இந்த நாளிலும் உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்தளிப்பதற்கு ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய பாக்கியத்திற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நாம் ஜெபித்து தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். மகிமை நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த நல்ல நேரத்திற்காக நன்றி அப்பா. இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேச போகிற உம்முடைய நல் வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. விடுதலையோடு உம்முடைய வார்த்தைகள் கடந்து வரட்டும். உம்முடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் இருக்கிற பொல்லாத கிரியைகளை உயிர் தெழுந்த இயேசுவின் நாமத்துல கடிந்து ஜெபிக்கிறேன். கிருபையும் இரக்கமும் கூட இருக்கட்டும். உயிர் தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். மறுபடியும் இயேசுவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். நல்ல மேய்ப்பன் அப்படிங்கிற தலைப்பிலே உங்களோடு என்னுடைய செய்தியை பகிர்ந்து கொள்வதற்கு ஆண்டவர் உதவி செய்வாராக. யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம் இப்படி சொல்லுகிறது, நானே நல்ல மேய்ப்பன் அப்படின்னு போட்டிருக்குது. மேய்ப்பன் அப்படின்றாலே தலைமைத்துவத்தில் உள்ளவர்களை குறிக்கிறது. குடும்பத் தலைவர், திருச்சபையின் தலைவர்கள் அப்படின்னு நம்ம அடுக்கிக்கிட்டே போலாம். ஒவ்வொருவரும் பொறுப்பில் உள்ளவர்கள் எல்லாருமே மேய்ப்பர்கள். சரிதானா? ஒரு நல்ல மேய்ப்பன் எப்படி இருக்கணும், அதுதான் இன்னைக்கு நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு செய்தி. நான் நல்ல மேய்ப்பனா இருக்கணும், இது நம்மை அலசி பார்ப்பதற்குரிய ஒரு செய்தி. நம்முடைய ஆண்டவர் நல்ல மேய்ப்பர். அந்த நல்ல மேய்ப்பர் எப்படி இருந்தாரோ அதே போன்ற ஒரு எண்ணம் உள்ளவர்களாய் நம்மை காத்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றாய் இருக்கிறது. மூணு காரியத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஒரு நல்ல மேய்ப்பன் கண்காணிக்கிறவனாக இருக்கணும். கண்காணித்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆங்கிலத்துல மானிட்டரிங் அப்படின்னு ஒரு அர்த்தம், சூப்பர்வைசிங் அப்படின்னு அர்த்தம். மானிட்டரிங்னா என்ன அர்த்தம்? எனக்கு தெரிந்த ஒரு ஒருவர் ஒரு கம்பெனியில வேலை செய்கிறார். அந்த கம்பெனி மூலமாக ஓடக்கூடிய தொலைக்காட்சிகள் எல்லாம் எங்கெங்கே ஓடுகிறது என்பதையெல்லாம் மானிட்டர் பண்ணுவார். ஒரே இடத்துல உட்கார்ந்து திருநெல்வேலியில ஓடக்கூடிய டிசிசிஎல்ல ஓடக்கூடிய செய்தி ஓடுதா, எஸ்சிவில ஓடக்கூடிய செய்தி ஓடுதா, விஎம்என்ல ஏஎம்என்ல ஓடக்கூடிய செய்தி, ஒரே நபர் பல வகையான செட்டப் பாக்ஸிலே செய்தி கொடுப்பார். ஆனா தான் வீட்டில் இருக்கிறது ஒரே ஒரு செட்டப் பாக்ஸா தான் இருக்கும். மற்ற செட்டப் பாக்ஸுகள் எல்லாம் ஓடுதா ஓடலையாங்கிறத ஒரு ரூமுக்குள்ள உட்கார்ந்து கண்காணிப்பார்கள். மானிட்டரிங்.
சில நேரங்கள்ல சர்வர் பிரச்சனையில அது ஓடாம இருக்கும். சில நேரங்கள்ல ஏதாவது சரியானபடி இன்டர்நெட் பிரச்சனையில ஓடாம கிடக்கும். இப்படி பல காரணங்கள் இருக்கிறது. அப்ப ஓடுகிறதா ஓடவில்லையா என்கிற ஒரு கண்காணிப்பு மிக அவசியம். இப்ப நம்முடைய ஆண்டவர் நல்ல மேய்ப்பன், அவர் கண்காணிக்கின்றவர். அவருடைய காந்திக்கு மறைவானவைகள் ஒன்றுமில்லை. அவர் எப்படி நல்ல கண்காணிப்பாளர் என்று எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா, ஒரு ஆண்டவரே ஒரு கதை சொல்லியிருக்கிறார். நூறு ஆடுகள் இருந்தது ஒருத்தனுக்கு, அதுல ஒரு ஆடு தொலைஞ்சு போச்சுது. அப்ப இவர் நூறு ஆடுகளுக்கும் அடையாளத்தை வச்சிருக்கிறாரு. நான் ஒரு கிராமத்துல பிறந்து கிராமத்துல வேலை பார்த்து முடிச்சிருக்கிறேன். நான் வேலை பார்த்த கிராமத்துல நிறைய பேர் ஆடு வளர்ப்பார்கள். நாலஞ்சு பேர் சேர்ந்து அவரவர்களுடைய ஆடுகளை ஒன்றாகவே மேய விடுவார்கள். ஆனா அதை மேய்ப்பர்களுக்கு தெரியும் எது தன்னுடைய ஆடு எது அப்படின்னு. இந்த ராத்திரி நேரங்கள்ல, சாயங்கால நேரங்கள்ல அவைகளை படுக்க வைப்பதற்காக அங்கங்க ஒரு கட்டி வைத்திருப்பார்கள். தட்டி வைத்து அழகா வந்துடும், இது அவனுக்குரியது, இது இவனுக்குரியது, தன்னால வந்துடும். ஒரு ஆடை அடையாளம் வைத்திருப்பான். அப்போ அந்த ஆண்டவர் நூறு ஆடுகள் மீது கண்காணியா இருந்தாரு. சில நேரங்கள்ல நான் பள்ளிக்கூடத்துக்கு போகிற வழியிலே ஒரு மேய்ப்பனானவன் ஓடிக்கொண்டிருக்கிறான். ஏன் ஏன் ஓடுத? அந்த முன்னால போற ஆடு நொண்டிட்டு போகுது சார், அதான் என்னன்னு தெரியல, அதனாலதான் அதை பார்க்க போறேன், காலில் முள்ளுகள் குத்திட்டோ அப்படின்னு. இவன் பின்னால இருந்து எங்கேயோ போறான். சில நேரங்கள் சார் அந்த குட்டி ஈன போகுது சார், அதனால இந்த ஆடு மேய்க்கிற அந்த மேய்ப்பன் தன்னுடைய ஆடுகளின் மீது எவ்வளவு கண்காணியா இருக்கிறான். இன்னைக்கு திருச்சபையின் தலைவர்கள் கண்காணி போன்றவர்கள். பேராயராக ஒருவர் இருப்பாரே என்றால் அவர் கண்காணிக்க வேண்டியது என்ன? எத்தனை சேகரங்கள் இருக்கிறது, ஒவ்வொரு சேகரங்களிலும் எத்தனை திருச்சபைகள் இருக்கிறது, அந்தந்த திருச்சபைகளிலே ஒருவேளை எங்கெங்கெல்லாம் ஆலயம் கட்டுகிறார்கள், ஒவ்வொரு இடத்திலும் போய் சர்ப்ரைஸ் விசிட் அடித்து அதெல்லாம் ஒழுங்கா நடக்கா இல்லையா, அங்குள்ள ஆவிக்குரிய காரியங்கள் எப்படி கிடக்குது, அல்லது வாரத்திற்கு ஒரு முறை மட்டும்தான் போதகர்கள் அங்கே போய் ஜெபத்தை நடத்திவிட்டு மற்ற நேரங்கள் எல்லாம் குற்றாலத்துக்கோ அங்கே எங்கே சென்று ஒருவேளை சுற்றுலா போய்கிட்டு வருகிறார்களா, அந்த பண்டிகை இந்த பண்டிகை என்று சொல்லி வேறொரு இடத்துல நடக்கக்கூடிய பண்டிகைக்கு மட்டும் போயிட்டு வந்து கொண்டிருக்கிறார்களா என்பதையெல்லாம் தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடிய பேராயர் கவனிக்கணும். ஒரு திருச்சபையினுடைய ஒரு சேகரத்தினுடைய ஒருவேளை தலைவராக இருக்கக்கூடிய சேகர குரு கவனிக்க வேண்டிய காரியங்கள் என்ன, தனக்கு கீழ் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பான ஊர்கள் எத்தனை, திருச்சபையினுடைய மூப்பர்கள் எத்தனை, மெம்பர்கள் எத்தனை, குடும்பங்கள் எத்தனை, அந்த குடும்பத்தினுடைய காரியங்கள் எத்தனை, அந்த குடும்பத்துல சுகவீனமாய் இருக்கிறவர்கள் எத்தனை பேர், கண்காணியா இருக்கணும்.
இன்னைக்கு அப்படி இருக்காங்களான்னு பார்த்தா சில மேய்ப்பர்கள் இருக்கிறார்கள். எனக்கு தெரிந்த சில மேய்ப்பர்கள் இருக்கிறார்கள். எனக்கு தெரிந்த ஒரு போதகர் உண்டு. இப்பொழுது அவர் மரித்து போனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே என்னுடைய திருமணத்திற்கு வந்தவர் அவர். அன்னையில இருந்து இறப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்பதாக நான் அவரை பார்க்கும்போது கூட என்னை விசாரிப்பார், என்னுடைய பெற்றோரை விசாரிப்பார், என்னுடைய மனைவியை விசாரிப்பார், என்னுடைய பிள்ளைகளை விசாரிப்பார். உங்க பிள்ளைகள் எப்படி இருக்கான்னு கேட்க மாட்டாரு, பேரை சொல்லி கேட்பாரு. அவ்வளவு ஞாபக சக்தி, அவ்வளவு கன்சர்ன். இன்னைக்கு நிறைய பேருக்கு இவர்கள் தங்களுடைய திருச்சபையை சார்ந்தவர்கள் தானா, தங்களுடைய சபையை சார்ந்தவர்கள் தானா தெரியாது. நான் நல்ல மெய்ப்பனா இருக்கிறேனா? நல்ல மெய்ப்பன் நல்ல கண்காணிக்கிறவனாக இருக்கணும், கண்காணிக்கின்றவராக இருக்கணும். அந்த கண்காணிக்கின்றதிலே நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? நான் ஒரு போதகரோடு பேசிக் கொண்டிருந்தேன். ஐயா, நீங்க ஒரு மாதத்திற்கு ஒரு முறை வந்து செல்லக்கூடிய நீங்கள் இடைநாட்களிலும் ஆலயத்திற்கே வராத மக்கள் மீது நீங்கள் கொஞ்சம் கவனம் வைத்து நீங்கள் வந்து அவங்களெல்லாம் வீடு சந்திச்சா நன்மையான்னு கேட்டா அதுல இருந்து அவருக்கு என் மேல கோபம் தான். நிறைய நேரங்கள் அதை செய்யறதில்லை, ஒரு பந்தாவான ஒரு வேலையாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சுவாதீன சபைகளை சேர்ந்த பாஸ்டர்ஸ் தங்களுடைய சபையின் மீது வித்தியாசமான ஒரு கண்காணிப்பை வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஒருவேளை அதை கூட்டி அதை குறைத்து என்பதற்கு அல்ல, எனக்கு பொறுப்பாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆடுகளின் மீது நான் கண்காணிக்கின்றவனாக இருக்கிறேன். இதான் இந்த ஒரு கேள்வியை நம்ம கேட்டு பார்ப்போம். நான் ஒரு பள்ளிக்கூடத்திலே ஆசிரியனாக வேலை பார்த்தேன். போன உடனே நீ யாரெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு வரல, ஏன் வரல, வராதவன் டக்குன்னு பைக்கை தூக்கிட்டு போய் ரவுண்ட் அடிப்பேன். உண்மையிலே சுகவீனமா வரலையா, குடும்ப சூழ்நிலையில வரலையா, வேற என்ன காரணம்? அந்த ஒவ்வொரு பிள்ளைகளை குறித்த ஒரு கண்காணிப்பு நமக்குள்ள இருக்கணும். சில நேரங்கள்ல பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு பிந்தி வந்தா உடனே வாத்தியார் அடிப்பார். அந்த குடும்பத்துல என்ன நடந்தனே நமக்கு தெரியாது. நான் ஒரு நாள் பிந்தி வந்த பையன் ஏன்டா அப்படின்னு கேட்டா, சரி எங்க அம்மா குழம்பு வச்சு கூத்திக்கிட்டு இருக்கும்போது எங்க அப்பா அந்த குழம்பு சட்டியை தூக்கி எங்க அம்மா மூஞ்சில ஊத்திட்டாங்க சார். எவ்வளவு வேதனைகளை வீட்டுல சந்திச்சுட்டு வர்றான். அந்த கண்காணிப்பு நமக்குள்ள இருக்கணும். நமக்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆடுகளினுடைய சின்சியாரிட்டி நம்மகிட்ட இருக்கணும். ஏதோ மாதம் ஊதியம் வருகிறது என்பதனால் அல்ல, ஏதோ போனா காணிக்க வருகிறது என்பதனால் அல்ல, எப்படியோ என் பை நிரம்புகிறது அப்படிங்கிறதுனால அல்ல. ஆண்டவரே, நான் நல்ல மேய்ப்பனா இருக்கணும். எனக்கு இந்த வசனத்தை நான் தியானம் பண்ணும் பொழுது, ஆண்டவரே எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகளில் நான் நல்ல மேய்ப்பனாக இருக்கின்றேனா? இது ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க ஒப்பேத்திட்டு போறது ரொம்ப ஈஸி. அந்த கவனித்தல், கவனித்தல் ரொம்ப அவசியம். கண்காணித்தல் என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். எனக்கு சில சபைகள் தெரியும், சுவாதீன சபைகள். அந்த சபையில உள்ள மெய்ப்பர்களுக்கெல்லாம் வசதி படைத்த ஆடுகள் தான் அவங்க கண்ணுக்கு தெரியும். ஏழை எளிய மக்கள் கண்களுக்கே தெரியாது. ஏதாவது வசதியானவர்கள் அதிகமான காணிக்கை கொடுக்க இருந்தாச்சுன்னா அவங்களுக்கு முதல் மரியாதை, வாங்க வாங்க வாங்க, ஏதாவது ஒண்ணு நேர வீட்டுக்கு போறது. இது நல்ல மெய்ப்பனுடைய அழகு அல்ல. நல்ல மெய்ப்பரானவன் தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகளில், தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆடுகளில் கண்காணிப்புள்ளவனாக இருக்கணும். மானிட்டரிங் பண்றதுல ரொம்ப கரெக்டா இருக்கணும். ஆண்டவரே, நான் நல்ல மெய்ப்பனாய் இருக்க நீர் எனக்கு கிருபை தார். நான் குடும்ப தலைவனாய் இருந்தால் என் பிள்ளைகள் மேல கவனம் இருக்கணும். என்னுடைய சின்ன வயதிலேயே என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் சின்ன வயதாக இருக்கும் போதே அவர்களுக்கு கம்ப்யூட்டர் படிப்பதற்குரிய அந்த ஒவ்வொரு மே மாதத்திலும் ஏதாவது ஒன்று தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக நான் சில காரியங்களை கற்றுக்கொள்ள ஆஹ் ஏதாவது ஒரு டியூஷன் அனுப்பி விடுவேன். அப்பதான் ஒரு ஊழியர் எனக்கு ஆலோசனை கொடுத்துறேன்னு, நீங்க இப்பவுமே பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர் கற்றுக் கொடுக்க விரும்புறீங்க, ரொம்ப நல்லது. ஆனா நீங்களும் அதை தெரிஞ்சுக்கிடணும். கம்ப்யூட்டர்ல என்ன நோண்டலாங்கிறத தெரிஞ்சுக்கிடணும். பிள்ளைகள் என்ன செயல்படலாங்க அந்த மானிட்டரிங் கரெக்டா இருக்கணும். பிள்ளைகள் மேல ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க வேடிக்கையாக ஒண்ணு ஒரு சம்பவத்தை நான் முகநூல்ல வாசித்தேன். ஒரு தாயார் இன்னொரு தாயாரோடு பேசி கொண்டிருக்கிறார்கள். அந்த தாயார் சொன்னார், என் பையன் வந்து ஒரு ஃபேஸ்புக் வாங்கணும்னு சொன்னா அதுக்காக என்கிட்ட வந்து ஐநூறு ரூபா கேட்டான். இப்பதான் என் பையன் அந்த எப்படியாவது அந்த புக்கை வாங்கியிருப்பான்னு சொல்லி ஒரு ஐநூறு ரூபா கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்ல, உடனே அந்த பக்கத்துல உள்ள இன்னொரு அம்மா சொன்னாங்க, ஐயோ உன் பையன் வாங்கிட்டு ஐநூறு ரூபாயே சொன்னான், ஐயோ உன்னை ஏமாத்தி போட்டானே, என் பையன் என்கிட்ட நானூறு ரூபாய் தான் வாங்கிட்டு போனான் ஃபேஸ்புக் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த ரெண்டு பேருக்குமே ஃபேஸ்புக் என்றால் என்ன, முகநூல் என்றால் என்ன அப்படிங்கிறதே தெரியல. நீங்க நிறைய பிள்ளைகளை பெற்றோர்களை ஏமாத்துறாங்க. வீட்டை விட்டு வெளியே போனால் பிள்ளைகள் மீது நீங்கள் கண்காணிப்பு எப்படி இருக்கிறது? உங்க பிள்ளைகள் மீது நீங்கள் வைத்திருக்கிற கண்காணிப்பு, நீங்க நல்ல மெய்ப்பனா இருந்தா அந்த கண்காணிப்பு நமக்கு அவசியம். இரண்டாவது, ஒரு நல்ல மெய்ப்பன் கண்டிக்கிறவனா இருக்கணும். கண்டிக்கிறவனா இருக்கணும். பிள்ளைகள் சொல்றதுக்கெல்லாம் ஆமாம் போட்டு போறதல்ல. சில நேரங்களிலே அவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுகிறவர்களாக இருக்கணும். சில நேரங்களில் நீங்க சொல்லக்கூடிய காரியங்கள் அவர்களுக்கு கசப்பாக தான் இருக்கும், பரவாயில்ல.
தவறை சுட்டி காட்டுதல் என்பது மிக மிக அவசியம். நம்முடைய திருச்சபைகளுக்கு வரக்கூடிய ஆடுகள், விசுவாசிகள், அவர்களுக்கும் ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார், ஆண்டவர் உன்னை தலையாக்குவார், ஆண்டவர் உன்னை வாழாக்க மாட்டார், இப்படியே சொல்லி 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 பூசி மெழுகிட்டு போயிடக்கூடாது. கண்டிப்பு அவசியம். ஆண்டவருக்கு எப்ப கோபம் வரும் அது என்பதை தெரிஞ்சுக்கிடணும். ஆண்டவர் எப்ப உன்னை சபிப்பாரு, அல்லது ஆண்டவரால் நீ எப்பொழுது மனங்கடிக்கப்படுவாய், ஆண்டவர் உன் வாழ்க்கையில எப்ப குறுக்கிடுவாரு, ஆண்டவர் உன் ஓட்டத்தை எப்ப உடைப்பாரு, இதெல்லாம் வேதத்தின் மூலமாக நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். கண்டிப்பான செய்திகள் தேவை. பூசி மெழுகை கொண்டு போகக்கூடாது. நான் ஒருவேளை கண்டிப்பாய் பிரசங்கிக்கிறவனாய் இருந்தால் என்ன யாரும் கூப்பிட மாட்டாங்க, பரவாயில்ல. ஒரு நாள் ஒரு பெரிய நகர்ப்புற ஆலயத்திலே நான் தேவனுடைய செய்தியை கொடுத்து கொண்டிருந்தேன். முடிந்த பிற்பாடு ஒருவர் வந்தார். ஐயா, நீங்க இப்படிலாம் பேசுனீங்கன்னா உங்களுக்கு யார் யார் கூப்பிடுவா என்று சொல்லி கேட்டார்கள். நான் சொன்னேன், நீங்க என்னை மறுபடியும் கூப்பிடணுங்கிறதுக்காக நான் பிரசங்கம் பண்ணவே மாட்டேன். ஆண்டவர் என்னுடைய உள்ளத்துல என்ன உணர்த்தினாரோ அதை சொல்லிவிட்டு வந்து விடுவேன், அவ்வளவுதான். இன்னைக்கு கண்டிப்பு என்பது பிடிக்காத ஒன்று. சில நேரங்களிலே சில மக்கள் என்னை இறைபணிக்காக அழைக்கும் பொழுது சில ஊழியர்கள் சொல்வார்கள், நீங்க அப்படியே நல்ல மக்களை என்கரேஜ் பண்ண மாதிரி பேசுங்க, என்கரேஜ் பண்ற மாதிரி பேசுங்க, காணிக்கை நிறைய கொண்டு கொட்டுற மாதிரி பேசுங்க. நீங்க என்னையா இது? கண்டிப்பு என்பது அவசியம். பிரம்பை கையாடாதவன் தன்னுடைய மகனை பகைக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதானா? இன்னைக்கு நம்முடைய ஆலயங்களிலே கண்டிப்பான பிரசங்கங்கள் இருக்குதா? நான் ஒரு மதுரை பக்கத்துல ஒரு ஆலயத்திற்கு போயிருந்தேன். அது ஒரு ஆங்கிலிக்கன் சர்ச். அந்த சபையினுடைய போதகர் என்னோடு கூட தன்னுடைய காரியங்களை எல்லாம் சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டார். பிரதர், சில நேரங்கள்ல சில பிரசங்கங்கள் கண்டிப்பா தான் இருக்கும். சுருக்கமா சொல்லணும்னா ஏசுற மாதிரி தான் இருக்கும். அத்தி மரம் படுதல், இரட்ட வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா சாபம் தான், சபிக்கப்படுதல் தான், உள்ள ஒண்ணு வெளியே ஒண்ணு வாழ்க்கை வாழுன்னா ஆண்டவருக்கு பிரியம் இல்லாததான். இப்படி எல்லாம் நம்ம பேசினா எங்க சபையினுடைய செயலர் என்கிட்ட வருவாரு, ஐயா நீங்க வந்து என்கிட்ட வந்து எங்க கிட்ட வந்து இப்படி எல்லாம் ஏசுறதுக்காக நாங்க உங்களுக்கு சம்பளம் தரல, ஆறுதலா ரெண்டு வார்த்தை பேச முடிஞ்சா பேசுங்க, இல்லைன்னா நீங்க வேற இடத்த பார்த்து போங்க. எங்களுக்கு பைபிள் தெரியும், நாங்களே வாசித்துக்கிடுவோம், எங்களுக்கு எதுக்கு பிரசங்கம், இப்படி சொல்றாரு பிரதர் என்று என்னோடு வேதனைப்பட்டு கொண்டார். என கண்பானவர்களே, ஒரு சபை என்றால் கண்டிப்பு. எங்க ஆடுகள் வேற சபைக்கு போயிருமோ, எங்க அவங்க மூலமா வரக்கூடிய வருமானங்கள் போயிருமோ அப்படின்னு பயந்து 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 கண்டிப்பே இல்லாத ஒரு செயல்பாடு இருக்கும் என்றால் நான் ஒரு நல்ல மேய்ப்பன் அல்ல. தாவீது தன்னுடைய பிராக்டிக்கலா சொல்றாரு, அவருடைய கோலும் அவருடைய தடியும் என்னை தேற்றும். ஆடு மேய்ப்பவர்கள் ஒரு கோல் வைத்திருப்பார்கள். அந்த கோலிலே அந்த கம்புல ஒரு பக்கம் ஒரு அருவ அழகா அப்படி வரைஞ்சு வச்சிருக்கும், இன்னொரு பக்கம் கூர்மையா இருக்கும். இந்த கம்பு என்ன செய்வாங்கன்னா, அந்த ஆடு அந்த மேய்ப்பனையே பார்த்துக்கிட்டு இருக்கும். அந்த கம்பை மாத்தி பிடிச்சிட்டுனா அந்த ஆடுகள்லாம் ஓட ஆரம்பிச்சிடும், நம்மளை அடிக்க போறான் அப்படின்னுட்டு. நேரா பிடிச்சாச்சுன்னா, நான் கிராமத்துல இருக்கிறனால ஆஹ் நல்ல இந்த கருவ மரம் இருக்கும். அந்த கருவ மரத்துல நல்ல நல்ல காய்கள் கிடக்கும், வளைஞ்சு வளைஞ்சு கிடக்கும். அது ரொம்ப டேஸ்டா ஆடுகள் மேயும். அதை உலுப்பி விடுவான். அப்ப அந்த ஆடுகளுக்கு தெரியும் மேல கம்பை எப்படி மாத்தி தூக்கலாம், எப்படி மகிழ்ச்சியா இருக்கும். அதே நேரத்துல தப்பு பண்ணக்கூடிய ஆடுகள், தூரமாய் போகக்கூடிய ஆடுகளை எறிவான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டிலே நான் ஒரு பள்ளிக்கூடத்திலே பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது விளையாட்டிலே நான் ரொம்ப தீவிரமாயிருப்பேன். டிஸ்ட்ரிக்ட் அளவுல, சோழன் அளவுல எல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து நிறைய ஷீல்டு வாங்கி கொடுத்தோம். அப்ப எனக்கு ஒரு ட்ரில் மாஸ்டர் இருந்தார். நாங்க ரிலே டிஸ்ட்ரிக்ட் அளவுல ஃபர்ஸ்ட் வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் கொடுத்தாரு. அந்த ரிலே கம்பை கையில வைத்திருப்பார். சரியாக அவர் சொல்லப்படி சொல்கிறபடி செயல்படாதவன் எவனோ அந்த இவ்வளவுதான் இருக்கும் அந்த கம்பு, நல்லா உருண்டையா இருக்கும். ரிலே மாத்தி மாத்தி கையை கம்பு மாத்தி ஓடுற ஓட்டம்னு சொல்லுவாங்க. அதை தூக்கிட்டு அப்படியே எரிஞ்சிருவார். கண்டிப்பானவர். ஸ்கூல் முடிஞ்ச உடனே இத்தனை மணிக்கு கிரவுண்ட்ல இருக்கணும். முதல்ல நல்ல கொண்ட கடலையை ஊற வச்சு தருவாரு. ஒவ்வொன்றிலும் அவருடைய அந்த கண்டிப்பை பார்க்க முடியும். அதுக்காக யாரும் பயந்துகிட்டு நமக்கு எதுக்கு விளையாட்டு போடுறதில்லை. அன்பு கலந்த கண்டிப்பு. என கண்பானவர்களே, நல்ல மெய்ப்பன் கண்டிப்புள்ளவனா இருக்கணும். ஏது என்ன நீ போனா எனக்கு என்ன ஐயா, ஏது என்ன நீ போனா எனக்கு என்ன ஐயா, நோ, நான் நல்ல மெய்ப்பன், நல்ல மெய்ப்பன். அந்த கண்டிப்பு நமக்கு அவசியம். ஆண்டவரே, நான் என்னுடைய குடும்பத்தை குறித்து கவனிக்கணும், திருச்சபையை கவனிக்கணும், எனக்கு என்னென்ன பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை நான் சரியானபடி கண்டிக்கிறவனாக கூட இருக்கணும். தப்பு செய்வனோடு ஒத்து பேரக்கூடாது.
தவறு செய்கிறவர்களோடு ஒத்து போயிடக்கூடாது. நான் கண் கண்டிப்புள்ளவன். ரெண்டு காரியம் சொன்னேன். ஒன்று கண்காணிக்கிறவன், இன்னொன்று கண்டிக்கிறவன், மூன்றாவது கவனிக்கிறவன். நல்ல மேய்ப்பன் கவனிக்கணும், ஆடுகளுடைய குறைகளை கவனிக்கணும், விசுவாசிகளுடைய குறைகளை கவனிக்கணும். யாராவது ஒன்று சொல்ல அதை பத்தி நாம் அதை யூகிக்கணும். ஏலின்னு ஒரு ஆசாரியன் இருந்தான். அன்னாள் என்கிற பெண் தன்னுடைய வேதனையெல்லாம் கொண்டு போய் ஆலயத்துல கொட்டி தீர்த்தா. ஆனா அதை கவனிச்ச ஏலி, இவன் இவ தண்ணி போட்டிருக்கா, ஆடுகளை பற்றி அறிவு அவ்வளவுதான். எனக்கு ஒரு அருமையான போதகரை தெரியும். திண்டுக்கல் அப்படிங்கிற இடத்துக்கு நான் ஒரு கன்வென்ஷனுக்கு போயிருந்தேன். நல்ல ஒரு ஹார்ட் ஆஃப் the city, அங்கு ஒரு நல்ல அருமையான டக்லி ஸ்கூல் பக்கம் ஒரு ஆலயம் இருக்கிறது. அது ஒரு பெரிய வளாகம். அங்கே இருந்த ஒரு கெஸ்ட் ஹவுஸ்ல நான் தங்கியிருந்தேன். நல்ல ஒரு கம்யூனிட்டி ஹால், அதுக்கு மேல நல்ல கெஸ்ட் ஹவுஸ். அப்புறம் சாயங்காலம் அப்படியே இறங்கி வரும் பொழுது அங்கே ஒரு போதகர், அந்த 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 நேரத்துல இருந்த போதகர், இப்பொழுது அவர் ஓய்வு பெற்று விட்டார். அந்த ஆலயத்தை நோக்கி ஜெபிக்க வருவாங்க. இவர் அவர்கள் வந்து அந்த சபையை சாராதவர்கள், இந்துவா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், சபையை சார்ந்தவங்க சாராதவங்க, நெருக்கத்தோடு வரக்கூடியவங்க எல்லாம் அவங்கள விசாரித்து அவங்க கிட்ட பேசி அவங்களுக்கு ஜெபம் பண்ணி அனுப்புவார். எனக்கு அவருடைய செயல்பாடு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இன்னைக்கு நிறைய போதகர்கள் தொலைக்காட்சிகளுக்கும் கிரிக்கெட்டுக்கும் அடிமையாவே உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆழ்த்தர உட்கார்ந்து கூட கிரிக்கெட் பார்க்கிற போதகர்கள் இருக்கிறார்கள். ஒரு நாள் ஒரு போதகர் என்னோடு கூட பேசி கொண்டிருந்தார். எனக்கு அசிஸ்டண்டா ஒருத்தன் இருந்தாயா, அவன் ஏன் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கும் போதே கிரிக்கெட்டை தான் பார்த்துட்டு கிடப்பான். ஏன்னா இன்னைக்கு திருச்சபையை குறித்த ஆத்துமாக்களை குறித்த கவனிப்பு நமக்கு இல்லை. அந்த கவனித்தல் நமக்கு ரொம்ப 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 அவசியமான ஒன்று. நல்ல மெய்ப்பனாயிருந்தால் நான் கவனிக்கிறவனாயிருக்கிறேன். எனக்கு அன்பானவர்களை, ஆண்டவர் இந்த செய்தியின் மூலமா என்னோடு பேசினார். அதனாலதான் நான் உங்களுக்கு தைரியமாக, நீ கவனிக்கிறாயா, உன்னை தேடி வரக்கூடிய மக்கள் மீது உனக்கு கண்காணிப்பு எப்படி இருக்குது, நீ அவர்களை கண்டிக்கிறாயா? என்னுடைய தொலைக்காட்சி செய்திகளை பார்த்து நிறைய பேர் எனக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணும் பொழுதெல்லாம் அவர்கள் உடனே, நான் உடனே சொல்லிடுவேன், நீங்க இந்த ப்ரோக்ராம் முடிந்த பிறகு நீங்க கால் பண்ணுங்க. அப்படியே அவர்கள் கால் பண்ணாலும் நீங்க ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறீர்களா? நீங்க ஜெபிக்கணும், நாங்களும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். எங்களுடைய ஜெபங்கள் எல்லாம் நிரந்தரங்க, டெம்பரரி தான் ஐயா, டெம்பரரி ரிலீஃப் தான். நீங்க முட்டு போடணும். அவர்களையும் நம்ம கவனிச்சு அவங்க ஜெபிக்கிறவங்களா என்ன ஏது, நீங்க நான் வேணா உங்க அக்கௌண்ட் நம்பர் அனுப்புறேன், நீங்க வேணா கா நோ.
ரொம்ப கவனமாக கண்காணிக்கிறவன், கண்டிக்கிறவன், கவனிக்கிறவன். நான் கவனிக்கிறவனாயிருந்தால் என் குடும்ப சூழ்நிலையை பற்றியெல்லாம் தெரியும். எனக்கு இப்படி நடக்குன்னு தெரியல, நான் கவனிக்காமலாம் விட்டுட்டேன். கவனிக்காதவர்கள் பொறுப்பில்லாதவர்கள் என்று அர்த்தம். ஆண்டவரே, நாங்கள் நல்ல மேய்ப்பனா இருக்க நீர் எங்களுக்கு கிருபை தாரும். ஏன் அப்படி சொல்லுகிறாருன்னா, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். நம்ம வாழ்க்கையில நாம ஆண்டவருக்கு பிரியமாயிருக்கணும்னு நினைச்சா அதை வளர்ப்பதற்கு, அதை உடைப்பதற்கு, ஆண்டவரோடு உள்ள ஐக்கியத்தை குறைப்பதற்கு பொல்லாங்கன் அக்னி ஆஸ்திரங்களை எய்து கொண்டிருக்கிறான். நான் கண்காணிக்கிறவனா இருக்கணும், நான் கண்டிக்கிறவனா இருக்கணும், நான் கவனிக்கிறவனா இருக்கணும். நான் ஏராளமான திருச்சபைகளுக்கு நான் போறது உண்டு. இன்னும் சில திருச்சபையினுடைய செயல்பாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஆலயத்துக்கு போனாலே ஆலய ஆராதனை முடிந்த பிற்பாடு அந்த போதகர் வாசலுக்கு வந்துருவாரு, வாசலுக்கு வந்துருவாரு. வந்து ஒவ்வொருத்தர்ச்சியா தோத்திரம் போட்டு, ஒவ்வொருத்தர்ச்சியா பேசி, ஒவ்வொருத்தர்ச்சியா கை கொடுத்து குறை நிறைகளை சொல்லி, என்னமோ உன் வீட்டு பிரச்சனை எப்படி இருக்கு, அந்த காரியம் எப்படி இருக்கு, தம்பி வேலைக்கு போயிட்டானா அவன் எப்படி, ஒவ்வொரு விசாரிக்கிறவர்கள். கவனம் அவசியம். நான் நல்ல மெய்ப்பனா இருந்தால் அந்த கவனம் எனக்கு அவசியம். ஆண்டவரே, நான் கவனிக்கிறவனா இருக்கணும் அப்பா, கவனிக்கிறவனா இருக்கணும். இன்னைக்கு நிறைய இடங்கள் அது இல்ல, நிறைய சபைகள்ல இல்ல. நீங்க பெரும்பாலும் கவனிக்கிறவங்க எப்படி இருக்கிறாங்கன்னா காணிக்க தரவங்க வந்திருக்காங்களாங்கிற நோக்கம் தான் இருக்குது. நான் கவனிக்கின்ற மக்களாக என்னை காத்துக் கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று. மூணு குறிப்பு சொன்னேன். நல்ல மேய்ப்பன். நீங்க நல்ல மேய்ப்பன் எப்படி இருக்கணும், அதுதான் இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு உணர்த்துற காரியம். அதுதான். நீங்க குடும்ப தலைவரா இருந்தா நீங்க நல்ல மேய்ப்பன். குடும்பத்தை எப்படி நடத்துறீங்க? நீங்க உங்க ஒவ்வொரு பொறுப்பான பணியில இருந்தால் நீங்கள் அந்த பொறுப்பில இருக்கக்கூடிய மேய்ப்பன். உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய மக்கள் மீது எப்படி இருக்கிறீங்க? கண்காணிப்புள்ளவர்களா இருக்கணும், கண்டிக்கிறவங்களா இருக்கணும், கவனிக்கிறவங்களா இருக்கணும். அந்த கவனித்தல் இருந்துச்சுன்னா தப்பு செஞ்சவங்களை கூட நம்ம தட்டி கொடுப்போம், பரவாயில்ல அடுத்த ட்ரிப் வந்துடலாம். ரொம்ப கவனத்தோடு நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டியது அவசியம். பள்ளிக்கூடத்திலே பாடங்களை நடத்துக்கும் பொழுது பிள்ளைகள் எல்லாம் நம்முடைய பாடங்களை கவனிக்கிறாங்களா இல்லையா, அந்த எண்ணம் நமக்குள்ள இருக்கணும். ஏதோ வந்தா நாலு வார்த்தையை எழுதி போட்டா எழுதுல அப்படின்னு சொல்லிட்டு போறதில்ல. கவனித்தலோடு நம்முடைய காரியங்களை செய்யணும். கண்களை மூடுவோமா? நம்ம ஜெபம் செய்வோம். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு செய்தி, நான் நல்ல மேய்ப்பனாக இருக்கிறேனா? என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்ல மேய்ப்பன்.
அவருடைய மாதிரியை பின்பற்றுகிற நான் நல்ல மேய்ப்பனாயிருக்கிறேனா? நல்ல மேய்ப்பன் எப்படி இருக்கணும்? கண்காணிக்கிறவனாக, கண்டிக்கிறவனாக, கவனிக்கிறவனாக. நல்ல ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசின உம்முடைய நல் வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எதற்காக இந்த நாளிலே இந்த வார்த்தைகளை கூறினீரோ எனக்கு தெரியாது. ஒவ்வொருவரும் பொறுப்பில் இருக்கிற ஒவ்வொருவரும் நல்ல மேய்ப்பனாக இருக்கணும்னு நீர் விரும்புகிறீரப்பா. அந்த கண்காணிப்பு இருந்துச்சுன்னா இது அவனாலதான் பிரச்சனை, இவனாலதான் பிரச்சனைங்கிற பழி போட மாட்டோமே. கண்காணித்தலும் கண்டிப்பும் கவனித்தலும் சரியாயிருக்க எங்களுக்கு கிருபை தார். வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உயிர் தெழுந்த இயேசுவின் நாமத்துல ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.